சோதனையில் உறுதியாயிருப்பது எப்படி என்பதை நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே இந்த பாடுகளை யோபு ஐயாவின் மேல் இந்த பார சிலுவையை கர்த்தர் வைத்தார். இந்த சோதனை என்பது ஒரு பார சிலுவையே. இது யோபு ஐயாவின் மேல் வைக்கப்பட்டது. அவர் இந்த பாரத்தை சுமந்து இந்த பாடுகளின் மத்தியில் நடந்து அவர் எப்படி வாழ வேண்டும் என்று எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார், கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு பதினாறாம் அதிகாரம். யோபு ஐயாவை நீர் தவறு செய்திருக்கிறீர், உம்மிடத்தில் குற்றம் உண்டு என்று எலிப்பாஸ் பேசுகிறார். அதற்கு பதில் உத்தரவாக யோபு ஐயா இந்த செய்தியை தருகிறார். அதாவது, நீர் எங்களுக்கு நீங்கள் எனக்கு தேற்றரவாளராக இருந்து எங்களை என்னை ஆறுதல் படுத்தும்படியாக இல்லாமல் இப்படி என்னை காயப்படுத்துவது என்ன? நீர் எனக்கு நீங்கள் எனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். அதாவது யோபு ஐயா துன்பத்தில் இருக்கும் பொழுது நண்பர்கள் வந்தார்கள். அவர்கள் ஆறுதலாய் இருப்பார்கள் என்று பார்த்தால் அவர்கள் இவரை வேண்டும் என்று இன்னும் அதிகமாய் வேதனைப்படுத்துகிறார்கள். நீர் பரியாசக்காரன், துன்மார்க்கன், பாவம் செய்திருக்கிறீர், அதனால்தான் இப்படி வந்தது என்றெல்லாம் சொல்லுகிறார். யோபு ஐயாவின் நண்பரான எலிப்பாசின் வார்த்தைகளுக்கு யோபு ஐயா பதில் கொடுக்கிறார். எனக்கு வந்திருக்கிற இந்த நிலை உங்களுக்கு வந்திருந்தால் நீங்கள் இப்படி பேசுவீர்களா? இப்படி பேச நீங்கள் துணிவு கொண்டது என்ன? கஷ்டப்படுகிறவர்களுக்கு அவர்களுடைய நண்பர்களால் ஆறுதல் கிடைக்க வேண்டும். ஆனால் நீங்களோ இப்படி என்னை பேசுவது என்ன? ஒருவேளை இப்படிப்பட்ட நிலை உங்களுக்கும் வந்திருந்தால் நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருப்பேன், நான் உங்களை திடப்படுத்தி இருப்பேன், நான் உங்களுக்கு திடன் சொல்லுவேன், உங்களை நான் பாதுகாக்க உம்மை உங்களை மீட்டெடுக்க நான் முயற்சி செய்திருப்பேன், நான் எவ்வளவாய் உங்களை தேற்ற முயற்சி செய்திருப்பேன். ஆனால் நீங்களோ இப்படி செய்ததென்ன என்று யோபையா சொல்லுகிறார். நான் பேசினாலும் என்னுடைய துக்கம் ஆறாது, நாம் பேசாமல் இருந்தாலும் அதனால் பலன் என்ன, அதனாலும் என்ன நடக்கப் போகிறது என்று புலம்புகிறார். அவர் வேதனையை எப்படி தீர்ப்பதென்று தெரியாமல் அவர் வேதனையோடு புலம்புகிற மிக துக்கமான நிலை இது. இதை ஒரு வார்த்தையினால் சொல்லிவிட முடியாது. எல்லாவித சூழ்நிலைகளும் ஒரே நேரத்தில் வந்து தாக்கிய அந்த துன்பத்தை சுமக்கிற பா கொடுமை என்பது மகா பெரிய கொடுமை. அந்த வேதனையை தான் யோபையா அனுபவித்துக் கொண்டிருந்தார். என்னை அவர் இளைத்து போக பண்ணினார், என் வாழ்க்கை சுருங்க பண்ணினார், நான் துன்பத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டேன், நான் தாழ்த்தப்பட்டேன், கர்த்தருடைய கரத்தால் நான் தாழ்த்தப்பட்டிருக்கிறேன். கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். என் கூட்டத்தை எல்லாம் பாழாக்கினீர், என்னுடைய வேதனை மகா பெரியதாய் இருக்கிறது, என்னோடு பேசும் கர்த்தாவே, நான் உம்மிடத்தில் பேச விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். யோபையா கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஜெபமாய் இருக்கிறது. என்னை பகைக்கிறவனுடைய கோபம் என்மேல் பாய்ந்து வருகிறது, என் எதிரியின் கண்கள் பயங்கரமாய் என்னை பார்க்கிறது. இப்படிப்பட்ட துன்பத்திற்கு என்னை ஒப்பு கொடுப்பானேன்? இவர்களுக்கு நான் என்ன கெடுதல் செய்தேன்? இப்படிப்பட்ட துன்பம் வருவதற்கு என்னிடத்தில் என்ன குற்றம் உண்டு? என்னோடு பேசும், எனக்கு பதில் தாரும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். என் பகைஞர்கள் இப்படி என்னை பகைத்து வருகிறார்களே, நான் இவர்களுக்கு என்ன கெடுதல் செய்தேன்? இப்படிப்பட்ட நிலையே யோபையாவுக்கு உண்டாயிருக்கிறது. இன்றும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட நிலை வரும். அதாவது நாம் எந்தவித துன்பமோ இடரலோ யாருக்கும் செய்யாதிருக்கும் பொழுதும் நம்மில் பாய்ந்து வருவார்கள். நம்மை துன்பப்படுத்தவும் வேதனைப்படுத்தவும் நம்மை காயப்படுத்தவும் அவர்களுக்கு விருப்பமாய் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இன்றும் நிலவுகிறது. இது முடிந்து போன கதை அல்ல, என்றென்றும் தொடர்கிற கதை. நம் வாழ்க்கையிலும் இந்த சம்பவங்கள் நடக்கக்கூடியவைகளே என்பதை புரிந்து கொள்வோம். இந்த பாடத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது அதை நாம் சுலபமாக மேற்கொண்டு விடலாம். இந்த புலம்பலானது ஒரு தீர்க்க தரிசனமாகவும் இருக்கிறது. என்னை கன்னத்தில் அறைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்கள், என் கன்னத்தில் அடித்தார்கள், என்னை துன்பப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின் பொருள் இது ஒரு தீர்க்க தரிசனமாகவும் இருக்கிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அந்த துன்ப நேரத்தை யோபையா இங்கு சொல்லுகிறார். இவர் பட்ட பாடுகள் அதற்கு உவமையாய் இருக்கிறது, தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது. தீர்க்க தரிசனம் பார்ப்பதும் சொல்வதும் மட்டுமல்ல, சில நேரங்களில் பலருடைய வாழ்க்கை நிகழ்வாகவும் மாறிவிடுகிறது. எதிர்காலத்தில் நடக்க போகிற சம்பவங்கள் நம் வாழ்க்கையில் இன்றே அது நடந்தே காட்டிவிடும். ஒரு தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது, ஒரு நிகழ்வாகவே மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனமாக தான் இது இருக்கிறது. யோபையாவின் இந்த துன்பம் கர்த்தருடைய சிலுவை மரணத்தில் அவர் பட்ட வேதனையின் தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது. நான் சுகமாய் வாழ்ந்திருந்தேன், கர்த்தரோ என்னை துன்மார்க்கர் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர் என்னை பிடித்து எனக்கு முன்பாக என்னை அநியாயக்காரர் வசமாக ஒப்பு கொடுத்தார். என்னை அவர் பிடித்து தமக்கு முன்பாக நிறுத்தி என் பிடரியை அடித்து என்னை நறுக்கி என் பிடரியை பிடித்து என்னை நொறுக்கி தமக்கு இலக்காக நிறுத்தி கொண்டார். அவர் என்னை துன்பப்படுத்த தெரிந்து கொண்டார் என்று யோபையா சொல்லுகிறார்.
அவருடைய வில்லாளர்கள் என் மேல் அம்புகளை எய்தார்கள். அவர் பராக்கிரமசாலியைப் போல் என் மேல் பாய்ந்தார். நொறுக்குதலுக்கு மேல் நொறுக்குதல் எனக்கு வந்தது என்று சொல்லுகிறார். துன்பத்தின் மேல் துன்பம், வலியின் மேல் வலி, சோதனையின் மேல் சோதனை என்று மிகப்பெரிய கொடுமையை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று யோபு ஐயா தன்னுடைய நிலையை எடுத்து சொல்லுகிறார். நான் ரட்டு சேலையை எடுத்து, அதாவது ரட்டு துணி என்றால் அது சணல் நூலால் செய்யப்பட்ட ஒரு துணி, சணல் சாக்குகள் தைப்பார்கள். அந்த நூலினால் சணல் சாக்கை துணியாக உடுத்தி கொண்டு நான் படுத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் மகிமையை நான் புழுதியிலே போட்டு விட்டேன். நல்ல வஸ்திரங்களை உடுத்துவது, அணிகலன்கள் அணிந்து கொள்வது, அலங்காரங்கள் செய்து கொண்டுவது எல்லாவற்றையும் புழுதியிலே நான் போட்டு விட்டேன். சாக்கு துணியை என் உடையாக தரித்திருக்கிறேன். என் மகிமையெல்லாம் என்னை விட்டு போயிற்று என்று சொல்லுகிறார். அழுகிறதினால் என் முகம் அழுக்காகிறது. என் கண்களில் இருந்து நீர் வடிந்து என் கண்கள் எல்லாம் மரண இருளை அடைந்திருக்கிறது. என் கைகளில் குற்றம் இல்லாமல் இருக்கும் பொழுதும் என் ஜெபம் சுத்தமாய் இருக்கும் போதே இப்படி நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். பூமியே, என் இரத்தத்தை மூடி போடாதே, என் அலறுதலுக்கு மறைவிடம் உண்டாகாதிருப்பதாக. என் அலறுதல் மறைந்து போகாமல் அது எல்லோருக்கும் தெரியட்டும் என்று சொல்லுகிறார். மறைவிடம் இல்லாமல் போகட்டும். என் பூமியே, நீ என்னுடைய இரத்தத்தை நீ மறைத்து போடாதே. எனக்கு நீதி வேண்டும். நான் ஒரு பாவமும் செய்யவில்லை. எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டது என்று சொல்லுகிறார். இப்பொழுதும் என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது. எனக்காக சாட்சி சொல்லுகிறவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். யோபு ஐயா தீர்மானமாக இருக்கிறார். யார் வந்து எவ்வளவு சொன்னாலும், எத்தனை பேர் சொன்னாலும், எத்தனை பொல்லாத ஆவிகள் வந்து பேசினாலும் அவர் தீர்மானமாக தெளிவாக இருக்கிறார். நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்பதும், கர்த்தர் எனக்காக சாட்சி சொல்லுவார், அவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் மிக தெளிவான ஒரு பதிலை அவர் கொடுக்கிறார். என் சிநேகிதர் என்னை நோக்கி பரியாசம் பண்ணுகிறார்கள். என்னுடைய நண்பர்கள் என்னை கேவலமாய் நினைக்கிறார்கள். ஆனாலும் நான் கர்த்தரையே நோக்கி பார்ப்பேன். அவரிடத்தில் என் நியாயம் எனக்கு கிடைக்கும். என் கண்கள் என் தேவனையே நோக்கி கண்ணீர் சொரிந்து கொண்டிருக்கிறது. நான் அழுது கொண்டிருக்கிறேன். கர்த்தரை பார்த்து அழுது கொண்டிருக்கிறேன். அவர் என்னை காப்பார்.
ஒரு மனுபுத்திரன், ஒரு மனிதன் தன் நண்பனுக்காக வழக்காடுவது போல எனக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட வழக்காடுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்காக வழக்காடுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். அவரை குறித்து யோபு ஐயா இந்த இடத்தில் சொல்லுகிறார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருக்கு தெரியாது என் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் தெரிந்திருக்கிறாரோ என்று தெரியவில்லை. அந்த காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமம் இல்லை. மனித குமாரனை பற்றி அவர்களுக்கு தெரிந்திருக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் அவர் சொல்லுகிறார், அப்படி ஒருவர் இருந்தால் நலமாயிருக்கும் என்று. நிச்சயம் அப்படி இருக்கிறார் என்று நமக்கு சந்தேகமே இல்லை. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மத்தில் வந்து வாழ்ந்து நமக்காக மரித்து நமக்காக உயிர்த்து நமக்காக பரலோகம் சென்றிருக்கிறாரே, அவர் நமக்காக வழக்காடுகிறவராய் இருக்கிறார். பரலோகத்தில் நம்முடைய பிதாவாகிய தேவனிடத்தில் நமக்காக, நம்முடைய பாடுகளுக்காக, நம் வேதனைகளுக்காக அவர் வழக்காடுகிற நல்ல நண்பராக, நல்ல தகப்பனாக, நல்ல சகோதரராக அவர் இருக்கிறார். குறுகின வருஷங்களுக்கு முடிவு வருகிறது, நான் திரும்பி வராத வழியே போவேன் என்று சொல்லுகிறார். குறுகின வருஷங்களுக்கு முடிவு வருகிறது, நான் திரும்பி வராத வழியே போவேன் என்று சொல்லுகிறார். இதன் பொருளானது, அவர் தன் தான் மரணம் அடைய போகிறோம் என்றே யோபையா நினைத்திருக்கிறார். நமக்கு மீண்டும் வாழ்க்கை இருக்கிறது என்பது யோபையாவுக்கு இந்த சூழ்நிலையில் தெரியாது. எல்லாம் போனது, வாழ்க்கை முடிவடைய போகிறது, சரீரமும் பாதிக்கப்பட்டு விட்டது, இந்த நிலையில் நம் வாழ்நாள் முடிய போகிறது, கர்த்தர் நம்மேல் கோபம் கொண்டு நம்மை அழித்து விட்டார், அதனால் நாம் மரணம் அடைய போகிறோம் என்ற நினைவில்தான் யோபையா இத்தனை காரியங்களையும் பேசிக் கொண்டிருக்கிறார். மற்றவர்களும் அதே நிலையில் தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பேரழிவு வந்து மீண்டும் எழுந்திருப்பது என்பது மிக கடினம். அவருடைய சரீரமே பாதிக்கப்பட்டு போயாயிற்று. அதனால் அவர் அப்படி நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மை என்ன? எதிர்காலம் நல்ல காலம் காத்திருக்கிறது, கர்த்தர் வைத்திருக்கிறார். யோபையாவின் உத்தமத்தை வெளிப்படுத்தும்படியாகவே இப்படி ஒரு சோதனை காலம் வந்தது. சோதனையில் உறுதியாயிருப்பது எப்படி என்பதை நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே இந்த பாடுகளை யோபையாவின் மேல் இந்த பார சிலுவையை கர்த்தர் வைத்தார். இந்த சோதனை என்பது ஒரு பார சிலுவையே. இது யோபையாவின் மேல் வைக்கப்பட்டது. அவர் இந்த பாரத்தை சுமந்து இந்த பாடுகளின் மத்தியில் நடந்து அவர் எப்படி வாழ வேண்டும் என்று எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார், கற்றுக் கொடுத்திருக்கிறார். துன்ப நேரத்தில் நாம் எப்படிதான் இருக்க வேண்டும் என்பதையும், நாம் இதிலிருந்து மீண்டு வர கர்த்தர் வழி செய்வார் என்பதையும் கற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லும் அந்த மன பக்குவத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். கர்த்தர் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று யோபையா சொல்லுகிறார். அந்த விசுவாசமும் நமக்குள் இருக்க வேண்டும். நம்மை வாழ வைத்தால் மட்டுமல்ல, அவர் நம்மை கொன்று போட்டாலும் அவரே நம் தெய்வம். அந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, யோபையா இவர்கள் எல்லோருக்கும் இருந்தது, தானியேலையாவுக்கு இருந்தது. அதே போல நமக்கும் இந்த குணங்கள் வேண்டும். இதையெல்லாம் போதிக்கும்படியாக இவர்களுடைய வாழ்க்கை, நம் முன்னோர்களின் வாழ்க்கை நியமிக்கப்பட்டது. அவர்கள் வாழ்க்கை நமக்கு பாடம். அது வெறும் வார்த்தையினால் அல்லாமல் அவர்கள் வாழ்ந்தே காட்டியிருக்கிறார்கள். இதைவிட தெளிவான விளக்கம் நமக்கு தேவையில்லை, இதுவே போதுமானது. இதையெல்லாம் நாம் படித்தறிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நாம் கர்த்தரிடத்தில் உறுதியாக, விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க இந்த வேத பகுதிகள் நமக்கு பலன் தருகிறது. விசுவாசத்தில் வளருவதற்கு யோபையாவின் புஸ்தகம் நமக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.